புதன் எப்படி பாதிக்கப்படுவார் அப்படின்னா, நீங்கள் வாழ்ந்த காலங்களில் படித்த புக்கு கிழிக்கிறது, குடுக்கல் வாங்கல்ல நீங்கள் அந்த சொன்ன டைமுக்கு தவறி பணத்தை கொடுப்பது, மாமா வழி உறவினர்களிடம் மனக்கசப்பு ஏற்படுவது, நண்பர்களிடத்திலே உண்மையாய் பழகாதுவது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு புதன் பாதிக்கப்படும். ஒரு கிரகத்தை நீங்கள் ஒதுக்குவது கூடாது, சனி பகவான் தீயது செய்வார் அப்படி கிடையாது. நீங்கள் ஒருவனை கெட்டவன் கெட்டவன் கெட்டவனே சொல்லிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு காலகட்டத்துல ஆமா நான் கெட்டவன் என்ன பண்ண போறேன் அப்படின்னு ஒரு மனிதன் கேட்பான். இது சைக்காலஜி. நம்மளுடைய ஃபாலோவர்ஸ் அனைவருமே மிகப்பெரிய வெற்றி அடையணும், மிகப்பெரிய மாற்றம் அடையணும்னா உங்களிடத்திலே வேலை செய்யக்கூடியவர்களுடைய பிறந்த நாளாகட்டும், திருமண நாளாகட்டும், அவர்கள் வீட்டில் ஒரு சுபகாரியங்களாகட்டும், அது சனி பகவான் வீட்டில் நடக்கக்கூடிய சுபகாரியம். சனி பகவானுக்கு பிறந்த நாள், சனி பகவானுக்கு ஒரு திருமண நாள் என்று அவர்களை கடவுளாக பாவிச்சு நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களுக்கு சனி பகவான் மனம் மாற குளிர்ந்து உங்களுக்கு செய்யக்கூடிய அனுகிரகம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அனைவருக்கும் வணக்கம். sitharyugam நேயர்களே, நாளுக்கு நாள் புதிய புதிய தகவல்களை பார்த்து கொண்டு வருகிறோம். ஜோதிட ரீதியாக, எண்கணித ரீதியாக, வாஸ்து ரீதியாக, ஆன்மீக ரீதியாக வாழ்க்கையின் அடுத்த கட்ட பரிணாம வளர்ச்சியை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இன்று நாம் பார்க்கக்கூடிய தகவல் தகவல் வந்து ரொம்ப ரொம்ப அனைவருமே தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு தகவல். நான் பல வீடியோவில் சொல்லியிருப்பேன், இருந்தாலும் இதுக்கும் தனியாக ஒரு வீடியோவை போடணும் அப்படின்றதுக்காக இப்போ இந்த வீடியோவை நான் பேசுகிறேன். கிரகங்கள் என்பது கிரகங்களாக மட்டுமல்ல, அது நம் உறவுகளாக உள்ளது. ஒன்றும் இல்லை, ஒருத்தருக்கு புதன் பாதிக்கப்பட்டிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். புதன் புதன் எப்படி பாதிக்கப்படுவார் அப்படின்னா, நீங்கள் வாழ்ந்த காலங்களில் படித்த புக்கு கிழிக்கிறது, குடுக்கல் வாங்கல்ல நீங்கள் அந்த சொன்ன டைமுக்கு தவறி பணத்தை கொடுப்பது, மாமா வழி உறவினர்களிடம் மனக்கசப்பு ஏற்படுவது, நண்பர்களிடத்திலே உண்மையாய் பழகாதுவது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு புதன் பாதிக்கப்படும் இல்லையா? ஒருத்தருக்கு செவ்வாய் பாதிக்கப்படுது. எப்படி பாதிக்கப்படும்? சொத்தை அபகரித்தல், தன் வீரத்தை கொண்டு கோழை என்பவன் தெரிந்தும் அவனிடம் போட்டி போடுதல், இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு செவ்வாய் பாதிக்கும். அப்போ நவ கிரகங்களுமே, நவ கிரகங்கள் சார்ந்த மக்களுமே நம்மளை சுற்றி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை.
நீங்க சனீஸ்வர பகவானுக்கு போயிட்டு வந்து எள்ளு விளக்கு போடுங்க தாராளமா, உங்களை யாரும் தடுக்க போறது கிடையாது. அது உங்களுடைய மனம் சார்ந்த விஷயம் இல்லையா? ஆனா உண்மையிலே சனி பகவான் என்பவர் நம்ம கூட இருக்காருன்னு யாருன்னா திங்க் பண்ணிருக்கீங்களா? யார் நம் கூட நம்மிடம் நமக்காக வேலை செய்யக்கூடிய பணியாட்கள் அனைவருமே சனி பகவானாக நீங்கள் பாவிக்க வேண்டும். ஆனால் நாம் இங்க என்ன தவறு செய்யறோம் தெரியுங்களா? நமக்காக உழைக்கிறவங்களுக்கு கூலி கொடுக்க தயங்குறோம். ஆனா சனீஸ்வர பகவானுக்கு parigaram செய்ய இருபதாயிரம் முப்பதாயிரம் கொடுத்து நம்ம ஒரு பரிகாரத்தையோ மோதிரத்தையோ வாங்கி போட்டுக்கொண்டு சனி பகவான் நம்மை காத்து விடுவாரா என்று ஏக்கத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த தவறை என்னுடைய ஃபாலோவர்ஸ் யாராக இருந்தாலும், என்னுடைய ஃபேன்ஸ் யாராக இருந்தாலும், நம்மளுடைய முறை, நம்மளுடைய மெத்தடு, நம்மளுடைய ஸ்டைல் எப்பவுமே தனித்துவமா இருக்கணும். எதுக்கு ஒண்ணுமே நான் பேசுகின்ற வீடியோ, ஒரு கோயிலை பத்தி பேசுறேன்னா அந்த கோயிலுக்கு போகாத நான் பேச மாட்டேன். ஒரு விஷயத்த சொல்றேன்னா நான் செய்யாத விஷயத்த சொல்ல மாட்டேன், நான் பார்க்காத விஷயத்த பேச மாட்டேன், நான் உணராத விஷயத்த பேச மாட்டேன். ஏன்னா கடைக்கோடியில் ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள் வெற்றி பெற வேண்டும் என்பதுதான் இந்த சம்பத் சுப்பிரமணியுடைய வெற்றி என்பதை நான் அடிக்கடிக்கு சொல்லியிருக்கேன். அப்போ நம்மிடம் பயணிக்கக்கூடிய வேலையாட்களை நாம் எப்படி பார்த்து கொண்டால் சனி பகவான் நம்மளுக்கு அனுகிரகம் செய்வார் அப்படின்றது தான் உண்மை. என்கிட்ட நம்மளுடைய என்னுடைய டிரைவர் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய ஊர் வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர். ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவர் என்ன பண்ணாரு, எனக்கு வந்து லீவ் வேணும், நான் தஞ்சாவூருக்கு போகிறேன், எனக்கு வந்து பர்சனலாக லீவ் வேணும் சார் ரெண்டு நாள்னாரு. நாங்கள் வாஸ்து அப்பாயின்மெண்ட்டுக்காக வெளியூர் அதிகமாக போகிறதுனால அவருக்கும் ஒரு ரெஸ்ட் வேணுன்றதுனால லீவ் கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். அவருக்கு வந்து பிறந்த நாள் முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அவருடைய பிறந்த நாள். அவர் யார்? ஓட்டுநர். எனக்கு அவர் யார்? சனீஸ்வர பகவான். என் கூடவே சனி பகவான் இருக்காரு, என் கூடவே சனீஸ்வர பகவான் இருக்காரு. இப்ப அவருடைய அனுகிரகத்தை நான் பெற வேண்டும், அவருடைய ஆசையை நான் பெற வேண்டும் அல்லவா? அதான உண்மை. ஒரு ஜோதிடராக இருந்தால் ஊருக்கு மட்டும் உபதேசம் செய்யக்கூடாது என்பதுதான் என்னுடைய கருத்து. முதலில் நாம் அந்த செயலை செய்ய வேண்டும், பிறகு நம்மளுடைய ஃபாலோவர்ஸ் அதை ஃபாலோ பண்ணுவாங்க. அதான் உண்மை. அப்போ என்னுடைய சனீஸ்வர பகவானுக்கு நான் ஃபோன் பண்றேன். சர்ப்ரைஸா ஃபோன் பண்ணி என்ன பண்றேன்னா, கொஞ்சம் திருச்சி வரைக்கும் வந்துருங்க. என்னைக்கு? அவருடைய பிறந்த நாள் அன்று மாலை. ஏன்னா காலையில் அவருக்கு எதனா பர்சனல் ஒர்க் இருக்கும், அவர் கோயிலுக்கு போயிருக்கலாம், வீட்டில் இருக்கலாம், அவருக்குன்னு எதனா தனிப்பட்ட வேலை இருக்கலாம். அதனால மாலை நான் சென்னையிலேருந்து திருச்சி கிளம்பிட்டேன். நான் ஒரு வேலை விஷயமா போறேன்.
நான் ஒரு வேலை விஷயமா கன்னியாகுமரி வரைக்கும் போறேன், நீங்க திருச்சியில வாங்க, உங்களை நான் கொஞ்சம் சந்திக்கணும் அப்படின்றேன். அவர் சொல்றாரு, சரிங்க சார் வந்துடுறேன் சார் அப்படின்றார். நான் தஞ்சாவூருக்கே போய் இருக்கலாம், இருந்தாலும் அவருக்கு ஒரு ஒரு இன்ப அதிர்ச்சியை தர வேண்டும். ஏன்னா தஞ்சாவூருக்கு போனால் கண்டிப்பா நம்மளுடைய பிறந்த நாளுக்கு தான் சார் பார்க்க வர்றாருன்னு அவர் தெரிஞ்சிருவார், தெரிஞ்சுப்பார். அதனால நீங்க திருச்சி வாங்க, சும்மா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் வாங்க, வந்து பார்த்துட்டு போங்க அப்படின்னு. வண்டி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதோ, ஏன்னா இப்பதான் சர்வீஸ் போயிட்டு வந்தது, அதனால வண்டி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எதனா கேட்குறாரா இல்லை வேற எதனா வேலை இருக்கா அப்படின்னு தெரியாத அவர் வந்து நம்ம கல்லணை ரோடு வழியா வந்து அந்த பிரிட்ஜு கிட்ட நிற்கிறார். திருச்சிக்கு முன்னாடி பால் பண்ணைக்கு முன்னாடி நிற்கிறார். நாங்களும் வரோம். என்னுடைய சனீஸ்வர பகவானை பார்க்குறேன். அன்னைக்குன்னு பாருங்க, கரெக்டா ஒரு ப்ளூ கலர் கருநீலம் ட்ரெஸ் போட்டிருக்காரு. அப்போ அந்த பிரபஞ்சம் என்ன சொல்லுது, உண்மையிலேயே அவர் சனீஸ்வர பகவானாக நீ ஏற்றுக்கொண்டாய் என்றால் அவர் சனீஸ்வர பகவானாகவே உனக்கு காட்சியளிக்கிறார் என்பதுதான் நீங்க பொருள். ஏன் மஞ்சள் கலர் போடலாம், சிகப்பு கலர் போடலாம், ஏன் கருநீலம் போட்டாருன்னா, நான் அவர் சனீஸ்வர பகவானாவே பார்க்கிறேன், அவர் ஒரு கடவுளாவே நான் வந்து பாவிக்கிறேன். அப்போ அவர் அந்த பிறந்த நாளை கொண்டாடி அவருக்கு ஒரு கேக்கை நான் ஊட்டும் பொழுது சனீஸ்வர பகவானுக்கு ஒரு கேக்கை நான் ஊட்டுற மாதிரி எனக்குள்ள ஒரு உணர்வை நான் ஏற்படுத்திக் கொள்கிறேன். அவர் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. யாரு? என்னுடைய ஓட்டுநர். யார் சந்தோஷப்படுறாங்க? சனீஸ்வர பகவான் சந்தோஷப்படுறாரு. அப்போ ஒரு கிரகத்தை நீங்கள் ஒதுக்குவது கூடாது, சனி பகவான் தீயது செய்வார் அப்படி கிடையாது. நீங்கள் ஒருவனை கெட்டவன் கெட்டவன் கெட்டவனே சொல்லிட்டு இருந்தேன்னு வச்சுங்களேன், ஒரு காலகட்டத்துல ஆமா நான் கெட்டவன் என்ன பண்ண போறேன் அப்படின்னு ஒரு மனிதன் கேட்பான். இது சைக்காலஜி இல்லையா? ஒருத்தன் குடிச்சிருப்பான், திருந்திட்டு இருப்பான், அவனை போயிட்டு நீ மறுபடியும் குடிகாரன் குடிகாரன் சொன்னாச்சுக்க, ஆமா நான் இப்போ குடிப்பேன், வீட்லயே வாங்கி வந்து வச்சு குடிப்பேன், என்னை யார் கேட்க முடியும்னு கேட்பான். அப்போ இங்க நம்ம என்ன பண்றோம்னா ஒரு கிரகத்தை பழிக்கிறோம். பழிக்க பழிக்க ஒரு ஸ்டேஜுக்கு மேல அந்த கிரகம் என்ன பண்ணுதுன்னா உண்மையாவே நீங்கள் பழித்த சொல் உங்களுக்கே திரும்பி வந்துவிடும். இது ஒண்ணு. ரெண்டாவது, சனீஸ்வர பகவானை போல ஒரு அருமையான நீதி கடவுள் யாருக்குமே இல்லை. யாராக இருந்தாலும் நீதி ஒன்றுதான், யாராவே நான் தப்பு செய்த தப்புக்கு தண்டனையும் செய்த நல்லதுக்கு கூலியும் கொடுக்கக்கூடிய ஒரே கடவுள் சனி பகவான் தான். அப்போ தம்மிடத்திலே வேலை செய்யக்கூடிய மக்களை ஒதுக்கி வைத்து பார்ப்பது, அவர்களுக்கு கூலி கொடுப்பதில் தாமதம் படுத்துவது, அவர்களை உதாசீனப்படுத்துவது, இவர்களுக்கு சனியோகுடைய யோக பலன்கள் கிடைக்காம போயிடும். அவர்களுக்கு சனீஸ்வர பகவான் யோக பலன்களை கொடுக்க மாட்டார். சனி கொடுப்பார், யார் தடுப்பார்? அந்த சனி கொடுக்க மாட்டார். அப்போ தம்மிடத்திலே வேலை செய்யக்கூடிய நபர்களை நீங்கள் சந்தோஷமாக வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் இப்போ நிறைய பேர் நினைக்கலாம், என்ன சார் நீங்க மட்டும்தான் வந்து வேலை செய்யறவங்களை வந்து சந்தோஷமா வச்சிருக்கீங்களா? எவ்வளோ கம்பெனிஸ் இருக்கு, எவ்வளோ ஓனர்ஸ் இருக்காங்க, எவ்வளோ கம்பெனியில லேபருக்கு எவ்வளோ கம்பெனி ஓனர்ஸ் எவ்வளோ செய்யறாங்க, அவங்களாம் இதெல்லாம் வந்து சொல்றது இல்லைன்னா, நம்மளுடைய துறை ஜோதிடத்துறை, நம்மளுடைய துறை வாஸ்துத்துறை. நாம் இதை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். யாரை எப்படி வைத்திருந்தால் எந்தெந்த கிரகங்கள் நம்மளுக்கு மிகப்பெரிய யோக பலன்களை கொடுக்கும் என்பதை, அதாவது யோக பலன்களை கொடுக்கும் என்பதற்காக நீங்கள் வந்து உங்க பணியாட்களை நல்லா வச்சிருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் அது ஒரு சனீஸ்வர பகவானாக நீங்க பாவிச்சு அவங்கள பார்த்துக்கும் போது, சனி பகவானே நீங்க பார்த்துக்கும் போது, அப்புறம் நீங்க எப்போ போய் parigaram பண்ணி எப்படி ஜெயிக்கணும்? பரிகாரமே வேண்டாம். ஏன்னா நீங்க சனி பகவானே கூட வச்சு பார்த்துக்கும் பொழுது அதுக்கப்புறம் நீங்க பல நூறு மைல்கள் கடந்து போய் ஒரு எள்ளு விளக்கு ஏத்தி என்ன பலன் வரப்போகுது? சனி பகவானே குளிந்துட்டாரு, அவருடைய அனுகிரகமே கிடைச்சிருச்சு, அவருடைய ஆசீர்வாதமே கிடைச்சிருச்சு இல்லையா? அப்போ எப்பவுமே நம்ம பார்க்கக்கூடிய கண்ணோட்டம், நம்ம சிந்திக்கக்கூடிய கண்ணோட்டம் ரொம்ப வித்தியாசமா இருக்கணும். அப்படி இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக ஒவ்வொருவரும் மிகப்பெரிய வெற்றி அடைவீர்கள், மிகப்பெரிய சாதனை அடைவீர்கள். இந்த உலகத்தில் மாபெரும் சாதனை புரிந்த வ உ சி, அம்பேத்கர், நேருஜி, காந்தியடிகள் போல் நாம் இந்த உலகத்தில் ஒரு பெரிய மாற்றத்தையும் புரட்சியையும் மக்களிடத்தில் ஏற்படுத்த வேண்டும் என்று நாளுக்கு நாள் ஒரு புதிய கோணத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். நம்மளுடைய நோக்கம் ஜோதிடம் பொய் என்று சொல்பவர்கள் சொல்லட்டும், வாஸ்து பொய் என்று சொல்பவர்கள் சொல்லட்டும், அவர்கள் பின்னால் போய் நம் காலத்தை வீணடிப்பதை விட அவர்களுக்கு புரிய வைப்பது நம் வேலை அல்ல. விளக்கு எரியும் போது தட்டி விட்டால் அது இன்னும் கொஞ்சம் பிரகாசமா எரியும். அதேமாதிரி நம்முடைய நாளுக்கு நாள் தேடுதலை அதிகப்படுத்தக்கூடிய, நம்மளை விமர்சிக்கக்கூடிய அவர்களை நாம் முதல்ல வாழ்த்தி, அவர்கள் நம்மளுடைய இந்த துரித பணிக்கு அவர்கள் தான் முக்கிய காரணம், முதல்ல அவங்களுக்கு ஒரு நன்றியை சொல்லி நம்மளுடைய ஃபாலோவர்ஸ் அனைவருமே மிகப்பெரிய வெற்றி அடையணும், மிகப்பெரிய மாற்றம் அடையணும்னா உங்களிடத்திலே வேலை செய்யக்கூடியவர்களுடைய பிறந்த நாளாகட்டும், திருமண நாளாகட்டும், அவர்கள் வீட்டில் ஒரு சுபகாரியங்களாகட்டும், அது சனி பகவான் வீட்டில் நடக்கக்கூடிய சுபகாரியம், சனி பகவானுக்கு பிறந்த நாள், சனி பகவானுக்கு ஒரு திருமண நாள் என்று அவர்களை கடவுளாக பாவிச்சு நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களுக்கு சனி பகவான் மனம் மாற குளிர்ந்து உங்களுக்கு செய்யக்கூடிய அனுகிரகம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும்.
ஒரு முந்நூறு கிலோமீட்டர் பயணித்து திருச்சியில் போய் நாங்கள் ஒரு கேக் வெட்டணும்னு அவசியம் இல்லை. ஆனால் வெட்டியே ஆக வேண்டும், அது என் கடமை, தலையாய கடமை. யார் யாருக்கு பிறந்த நாள்? ஓட்டுநருக்கல்ல, சனி பகவானுக்கு பிறந்த நாள். இப்படி நாம் மாற்று கோணத்தில் யோசிச்சு நம்ம இடத்திலே பயணிக்கக்கூடிய மக்களை யாரெல்லாம் எந்தெந்த கிரகம், ஒருத்தர் அத்தையை பழிச்சிட்டீங்களா சுக்கிரன் பாதிச்சிடும், உங்களுடைய திருமண வாழ்க்கை சரி இருக்காது. நீங்க சொல்லலாம் சார் எங்க அத்தை வந்து நீங்க சொல்றீங்க சார், ஆனா பட் எங்க அத்தை வந்து ரொம்ப ஒஸ்டான கேரக்டர் சார் இருக்கு. அதுக்கு மாற்று வழிகள் இருக்கு, அதை பத்தி நம்ம அதிகமாக பேசுவோம். அடுத்த கட்ட ஆராய்ச்சியில் நிறைய இந்த மாதிரி விஷயங்களை தகவல்களை பகிர்வோம் பகிர்வோம். ஆஹ் வாழ்க்கையில் மென்மேலும் வெற்றியடைய இந்த எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து, ஏது பிழை செய்தாலும் ஏழையே நினைக்கிறங்கி தீது புரியாத தெய்வமே நீதி தழைக்கின்ற திருப்போரூர் தனி முதலே நான் ஏன் பிழைக்கின்றவாறு நீ பேசு. திருப்போரூரின் மகிமையும் அந்த கந்தசுவாமியின் அனுகிரகமும் அனைவருக்கும் போய் சேரட்டும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.